Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜியுடன் நடித்த நடிகைகளின் கடைசி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பி பானுமதி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் அறிவாளி. பத்மினி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் லட்சுமி வந்தாச்சு. அஞ்சலி தேவி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் நான் சொல்லும் ரகசியம். ஜி வரலட்சுமி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வெளிவந்த ஹரிச்சந்திரா. பண்டரிபாய் சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் நான் வாழ வைப்பேன். ஜமுனா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் நிச்சய தாம்பூலம். தேவிகா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வெளிவந்த சத்தியம். ஜெயலலிதா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் சித்ரா பௌர்ணமி. சரோஜா தேவி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் once more. K R Vijaya சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த கிருஷ்ணன் வந்தான். லட்சுமி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் படையப்பா. மஞ்சுளா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் உத்தமன். லதாவுடன் சிவாஜி நடித்த கடைசி படம் சிவகாமியின் செல்வன். இந்த ஒரு படம் தான் நடித்திருக்கிறார். ஸ்ரீபிரியா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் சிரஞ்சீவி. ஜெயசித்ரா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் லட்சுமி வந்தாச்சு. சவுகார் ஜானகி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் சிரஞ்சீவி. வாணிஸ்ரீ சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் நல்லதொரு குடும்பம். வெண்ணிற ஆடை நிர்மலா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் உனக்காக நான். பத்மபிரியா சிவாஜியுடன் நடித்த படம் வைரநெஞ்சம். பாரதி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் தங்கச்சுரங்கம். காஞ்சனா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் லாரி டிரைவர் ராஜா கண்ணு. வைஜந்தி மாலா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் இரும்புத்திரை. ஸ்ரீதேவி சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் சந்திப்பு. சுஜாதா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் மண்ணுக்குள் வைரம். பிரமிளா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் கவரிமான். சுமித்ரா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் அண்ணன் ஒரு கோயில். சரிதா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் சிம்ம சொப்பனம். அம்பிகா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் முத்துக்கள் மூன்று. ராதா சிவாஜியுடன் நடித்த கடைசி படம் தாம்பத்தியம். சரிவர்ஸ், இந்த கண்ணனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்ணனில் சந்திக்கிறேன். நன்றி.